அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை சிம்ம ராசி நேர்களே, சிம்ம லக்ன நேர்களே, இந்த வீடியோ முழுவதும் உங்களுக்காக அதிர வைக்கக்கூடிய மாதமாக ஆடி மாதம் ஒவ்வொரு சிம்ம ராசி நேர்களுக்கும் ஒரு திருப்பு முனையை தரப்போகுது அப்படிங்கிறதாங்க நிதம். சிம்மராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி ஐந்தாவது ராசி, சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட ராசி, நிறையா பிரச்சனையை சந்தித்த ராசி, தனியாக உட்கார்ந்து அழுத ராசி இந்த சிம்ம ராசி தான். சிம்ம ராசியில் பல சோதனைகள், பல பிரச்சனைகள், பல ஏமாற்றங்கள் அதிகமாக வந்திருக்கும். யார் மனதையும் புண்படுத்தாத உங்கள் மனசை அத்தனை பேரும் புண்படுத்தியிருப்பாங்க. உங்கள் மனசில் இருக்கக்கூடிய வலியை இறக்கி வைக்கக்கூடிய காலம் இந்த ஆடி மாதம். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மன் மாதம் தான். அப்படி இருக்கும்போது சிம்ம ராசி நேயர்கள் என்ன செஞ்சால் பெஸ்ட்டு, எந்த கோவிலுக்கு போனால் பெஸ்ட்டு, அதே நேரத்தில் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எவ்வளவு திருப்பு முனை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறதாக அந்த வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். நீங்கள் இந்த என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா தொடர்ச்சியாக சிம்மராசி சம்மந்தப்பட்ட நிறையா வீடியோ நான் ரிசர்ச் பண்ணி போட்டுட்ருக்கேன். அது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு தான் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் இருந்ததுன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சிம்ம ராசி நேர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்காத ஒரு தருணத்தை ஆனி மாதம் சந்திச்சிருப்பீங்க. வேலையில் பெரியதொரு மாற்றம் ஏற்பட்டு அதில் மன வருத்தம் ஏற்பட்டிருக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரியின் தொல்லையும் வாழ்க்கை துணையினால் பல கஷ்டங்களும் உடல் வேதனையும் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. உங்கள் வேலை இன்னைக்கு கிடைக்குமா நாளைக்கு கிடைக்குமான்னு போராட்டம் இருக்குல்ல, அந்த போராட்டத்தில் ஒவ்வொரு நாளும் தலைக்கு மேலே கத்தி தொங்குற மாதிரி வாழ்க்கைங்க. பயம் கலந்த வாழ்க்கை அப்படிங்கிறத விட பாசம் இல்லாத வாழ்க்கை. சுற்றி உள்ளவர்கள் உங்களை பகடைக்காயாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. உங்கள்கிட்ட தேவைங்கிறதுனால மட்டும்தான் பழகுறாங்க, ஒரு தேவைங்கிறதுனால மட்டும்தான் பேசுகிறாங்கங்கிறதாங்க நிதர்சனமான உண்மை. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, வாழறோம் அப்படிங்கிறது தான் உண்மையை தவிர நல்லா வாழறோம் சந்தோஷமாக வாழ்கிறோங்கிறது உண்மையே கிடையாதுங்க. பூரம் நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம் முதல் பாதத்தை உடைய சிம்ம ராசி நேர்களே, ஆடி மாதத்தில் உங்களுக்கு கண்டக சனியில் இருக்கக்கூடிய சனி பகவான், அதாவது கலத்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகம் பெறுகிறார். இந்த வக்ரகம் பெறுவது அவ்வளவு நல்லதுங்க. ஏன்னா கண்டக சனியுடைய வீரியம் அடுத்த நாலு முதல் ஐந்து மாதங்களுக்கு பிரச்சனை கொடுக்கவே கொடுக்காது. நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம், தெளிவாக இருக்கலாம், பயப்பட வேணாம். ஒரு தன்னம்பிக்கை அப்படிங்கிறத உருவாக்கிக்கோங்க.
எந்த லெவலில் கண்டக சனிக்காக பயந்தீங்களோ அந்த லெவலுக்கு நீங்கள் தைரியமாக மாறிக்கிட்டு நிம்மதியாக இருக்கலாம். அதே மாதிரி பத்தில் இருந்த குரு பகவான் பதவி பறிப்போகிறதுக்கு உண்டான வேலையை ஆரம்பிச்சிருப்பார். ஜாப்பில் பிரச்சனை உருவாகிருக்கும், ஜாபு மாறுறதுக்கான சுச்சுவேஷன் வந்திருக்கும், மேலதிகாரியோ இல்லை சம்பள பிரச்சனையோ ஏதோ ஒரு விஷயம் நம்ம மைண்டில் போட்டு குழப்பத்தை உண்டாக ஆரம்பிச்சதில்ல, தைரியமாக முடிவெடுங்க. பாசிட்டிவாக மட்டும் இருக்கும். இங்கேயே வேறு பிரான்ச் மாறிக்கிறேங்கிறியா மாறிக்கோ, வேறு ப்ராஜெக்ட் மாறிக்கிறேங்கிறியா மாறிக்கோ, இல்லை வேலையை விட்டு போங்கிறாங்களா வேலையை விட்டு போங்க, வேறு ஜாப் தேடுங்க. வேலையே கிடைக்கலனாலும் இருக்கின்ற இடத்தை விட்டு வேறு இடத்துல போய் வேலை தேடி பாருங்க, சூப்பராக கிடைக்கும். சார் வேலைங்கிறது உங்களை நல்ல லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான மாற்றமாக இருக்குமே தவிர வேலையே இல்லாமல் ஆறு மாதம் வீட்டில் போய் உட்காந்துட மாட்டீங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான நேரத்தை ஒவ்வொரு சிம்மராசினியர்களும் அனுபவிக்க போகிறீங்க. இன்னொரு விஷயம், ஏழாம் வீட்டில் சனி பகவான் இருந்தனால் வாழ்க்கை துணையை விட பெரிய பிரச்சனை கொடுக்கக்கூடிய பர்சன் இங்கே இருந்திருக்க மாட்டாங்க. ஒரு சண்டை, ஒரு மன வருத்தம், ஒரு பிரிவு, ஒரு ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கூட ஏற்பட்டிருக்கும். அதுவும் திருமணம் டிவோர்ஸ் வரைக்கும் போய் நிற்கும். இந்த வக்கர சனி என்ன செய்யும்னா, பிரிந்த நபர்கள் சேருவாங்க. ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுப்பீங்க. வாழ்க்கை இப்படி தான் வாழணும், இனிமேல் இப்படி தான் இருக்கணும், எந்த பிரச்சனையும் சமாளிக்கிறதுக்கான அமைப்பு தைரியம் நம்மள்கிட்ட இருக்குங்கிற ஒரு தன்னம்பிக்கையான முடிவை எடுத்து விடுவீர்கள். அதே மாதிரி கலத்திரஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கும்போது என்றைக்குமே ஆடி வெள்ளிக்கிழமை சிம்ம ராசினியர்கள், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நம்ம வாழ்க்கை துணை நல்லா இருக்கணும்னு போராடணுங்க. நல்லா இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் அதிகமாக வேண்டும். பெண்களாக இருந்தால் ஆடி வெள்ளி என்று பிரார்த்தனை பண்ணுங்க. அதாவது முதல் வெள்ளி அல்லது நடுவெள்ளி, கடைவெள்ளி, இந்த மூணுத்துல ஏதான ஒரு வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் குலதெய்வத்தை நம்பி பண்ணலாம், இல்லை வீட்டில் இருக்கிற சுமங்கலியை நினச்சி பண்ணலாம். ஒரு மூணு வெண்ணெய் கூட்டு வெத்தலை பாக்கு வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஆணாக இருக்கும் பட்சத்தில் மூணு பேருக்கு அன்னதானம் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக சிம்மராசினியர்களுடைய பேர் ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது வாழ்க்கை துணை ரொம்ப நல்லா இருப்பாங்க. குரு பகவான் பத்தில் இருந்தாலும் சார், இந்த பத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பார்வைகள் பலப்படுத்துகிறார். குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். ஸோ சூப்பராக இருக்கும். இந்த குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மைனஸும் சரியாகும். அதோட தாண்டி அவருடைய பார்வை நான்காம் வீட்டில் சுகஸ்தானத்தில் விழுகிறது. இந்த ஆடி மாதம் ஆஃபர்லாம் போடுறாங்கங்கிறத தாண்டி ஏதாவது ஒரு பொருள் கண்டிப்பாக வாங்குவீங்க. அதை நூறு சதவீதம் என்னால் சொல்ல முடியும். ஒரு சின்ன பொருளாக இருந்தாலும் சரி, சிறுதுரும்பும் பல்குத்த உதவுங்கும் போது ஏதான ஒரு பொருள் வாங்குவீங்க.
ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். ரணரோண ருத்ரஸ்தானம். எதிரிகளின் பலம் குறையும், நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். ஏன்னா கண்டக சனியில ஏதாவது ஒரு உடம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கண்டிப்பாக சனி பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருப்பார். அந்த சனி பகவானால் செலவுகளும் அதிகமாக இருக்கும். இந்த செலவுகளையும் கண்ட்ரோல் பண்ணி அந்த உடல் உபாதைகளையும் சரி பண்ணி ஒரு நிம்மதியான ட்ராக்குக்கு கொண்டு போகிறதுக்கான அமைப்பை யார் ஏற்படுத்தி தருவார்னு பார்த்தீங்கன்னா இப்போ குரு ஏற்படுத்தி கொடுக்குறார். குரு இருக்கின்ற இடத்தோட பார்க்கின்ற பார்வை பலம். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. இந்த குரு பார்வை ஒவ்வொரு சிம்மராசினியர்களுக்கும் அட்டகாசமாக இருக்கிறதுனால அவ்வளோ ஒரு சந்தோஷத்தையும் அவ்வளோ ஒரு நிம்மதியும் தரப்போகிறார். நீங்கள் எந்தெந்த விஷயத்தெலாம் கஷ்டப்பட்டீங்களோ, எந்தெந்த விஷயத்தெலாம் வேதனை அடைஞ்சீங்களோ அனைத்தும் மாறிவிடும். சுகவாசியாக இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒருவருடைய வாழ்க்கை துணையை இழந்து தனியாக இருந்து பல கஷ்டங்களை சந்தித்து அனாதையாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிம்மராசினியர்களுக்கும் ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்கும். என்ன அனாதைங்கிற அளவுக்கு சொல்கிறாரே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் கேது சேர்ந்திருந்தாலே லைஃப் வேஸ்ட்டுன்னு அர்த்தம். இது கலத்திர ஸ்தானத்தில் இருந்தால் ரொம்ப ரொம்ப வேஸ்ட்டுன்னு அர்த்தம். சூரியன் கேது சுக்கிரன் சேர்ந்து இருந்தாங்க அப்படின்னா எல்லாம் இருந்தும் கார் இருக்கும், வண்டி வாங்கின வீடு இருக்கும், சொந்த வீடு இருக்கும். சார் நம்மளுடைய வேலையை அடுத்தவர்கள் எடுத்து செய்ய வேலை பணியாள் கூட இருப்பாங்க. ஆனால் நம்ம அனாதையாக இருப்போம். நமக்கு பத்து பேர் கூட இருக்கிறதோ, நம்ம பத்து பேர் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறதோ, நம்மளுக்கு பத்து ஃபுட்டு எக்ஸ்ட்ரா கிடைக்கிறதோ வாழ்க்கை கிடையாது. நம்ம மனசில் இருக்கிறத பத்து நிமிஷம் முன்னாடி புரிஞ்சுக்கிட்டு பத்து செகண்ட் முன்னாடி நம்மளுக்கு நல்லது செய்கிறாங்க பாருங்கள், அதுதான் வாழ்க்கை. அந்த மாதிரி ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை ஒரு சிம்மராசினர்கள் கூட அனுபவிக்கலை. காரணம் இந்த கண்டக சனி உங்களோட வாழ்க்கையை டோட்டலாக கெடுத்துருச்சு. ஒரு லவ் காதல் வெறுத்து போச்சு, திருமண உறவு அருந்து போச்சு, ஏன் விட்டு கொடுத்து வாழ்ந்து மரியாதை போச்சு, உங்களுடைய வேலையில் பல பிரச்சனைகள், உங்களுடைய படிப்பில் சிக்கல்கள், குடும்பத்தில் சொல்லிக்க முடியாத மூணாம் நபரால் ஒரு சில தேவையில்லாத சமாச்சாரங்கள், லவ் ஃபெயிலியர் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். பணம் கொடுத்தது ஏமாந்து போயிட்டோம்னு சொல்லலாம். கொடுத்த இடத்துல திருப்பி கடுத்த கொடுக்க முடியாத அளவுக்கு சுச்சுவேஷன் இருக்கும்னு சொல்லலாம். எந்த விதத்தில் சொன்னாலும் வெளிநாடும் போக முடியல, வேலைக்கும் போக முடியல, பிஸ்னஸும் பண்ண முடியல, எதை தொட்டாலும் ஃபெயிலியர்னா ஒரு கட்டத்துக்கு மேலே வாழலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மனநிலை வருது பாருங்க. அந்த மனநிலை நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய பாடம் ஒரே ஒரு விஷயம்னா, எதுக்கு வாழ்கிறோம், ஏமாற்றத்திற்காக எதுக்கு வாழணும், நம்ம ஏமாந்து போகிறோம்னு தெரிஞ்சு எதுக்கு வாழணும் இப்படிங்கிற எண்ணம்லாம் வருது பாருங்க.
இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஒரே காரணம், நம்ம மனசளவில் நம்ம பண்ண தப்பு கிடையாது. மனசளவில் நம்ம நம்பின அன்பு தான். இந்த அன்பு நமக்கு துரோகம் மட்டும் பண்ணல, இந்த அன்பு நமக்கு நிறையா கற்றுக் கொடுத்துருச்சுன்னு சொல்லலாம். இந்த ஆடி மாதம் அம்மன் வழிபாடு பண்ணுங்க சார். முக்கியமாக எந்த அம்மனாக இருந்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை வழிபடுங்க. முடிஞ்சால் ஞாயிற்றுக்கிழமை ராகுகால நேரத்தில் வழிபடுங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், ஒவ்வொரு சிம்மராசினியர்களுக்கும் காலம்பரை சாமி கும்பிட்டு மத்தியானம் போய் நான்வெஜ் சாப்பிட்டீங்கன்னா வேஸ்ட்டு சார். முடிஞ்சால் உங்களால் ப்ராப்பராக இருக்க முடிஞ்சால் இருந்துக்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்து சாமி எதுவுமே செய்யலையே அப்படின்னு மன வருத்தத்தோடு சொல்லாதீங்க. இறைவனை பரிபூர்ணமாக நம்புங்கள், கண்டிப்பாக நல்லது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு தைரியமாக சொல்லுவேன். மேலும் சிம்மராசினியர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் பல திருப்பங்கள், அதிசயங்கள், அற்புதங்கள் எதிர்ப ஏற்படும்னு சொல்லலாம். அதற்கு இறைவன் வழிபாடு கண்டிப்பாக செஞ்சிங்கன்னா உங்களுக்கு மாற்றம் ரொம்ப நல்லா நடக்கும். அந்த மாற்றத்தில் ஒரு முன்னேற்றம் நடக்கும். உங்கள் மனசில் இருக்கக்கூடிய ஆசைகளாக இருந்தாலும் சரி, எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் சரி, எண்ணங்களாக இருந்தாலும் சரி, அது பரிபூரணமாக நடக்குங்க. உங்களுடைய சொல் உங்களை காப்பாற்றும், உங்களுடைய தைரியம் உங்களை வாழ வைக்கும், உங்கள் நம்பிக்கை உங்களை விடாமல் தூக்கி பிடிக்குங்க. அந்த நம்பிக்கை தான் அம்மன் வழிபாடு ஆடி மாதம் செய்யுங்க. உங்கள் சந்தோஷத்தை அதிகமாக்கும் அதிகமாக ஆக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி ஜென்ரலாக சிம்மராசினியர்கள் ஞாயிற்றுக்கிழமை குலதெய்வ வழிபாடு வீட்டிலேயே செஞ்சாலும் சரி, மனசளவில் செஞ்சாலும் சரி, வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனைகள் இல்லாமல் இருப்பீங்க. இதை நிறையா பேர் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இருந்து பாருங்கள், சந்தோஷம் தெரியுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.